ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இடியாப்பம் செய்ய போகிறேன். இன்றைக்கி தான் வந்து இடியாப்பம் வந்து ரெடி பண்ணி முடித்தோம். மாவு பாருங்கள், நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது பாருங்கள். நல்லா சூப்பராக காய வச்சு எடுத்துருக்குறோம். தண்ணி நல்லா காய்ச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூடவே உப்பும் எண்ணெயும், அதான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி காய்ச்சி வச்சுருக்கிறேன். தண்ணி சூடாக இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா மாவு பெரட்டி எடுத்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படி ஊறட்டும். நல்லா இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் வரணும் மாவு. தட்டில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, அதான் நல்லாயிருக்கும். நல்லா இந்த மாதிரி நான் நிறைய வேணும் அப்படிங்கிறதுனால பெரிய தட்டாக எடுத்துக்கிட்டேன். மாவு மூடியே வச்சுக்கோங்க, இல்லைன்னா காஞ்சிடும். ஹை ஃப்ளேமில் வச்சு 3 நிமிஷம் அப்படி இருக்கட்டும். அதுக்கு மேலே வேக வைக்காதீங்க. அதுக்கு மேலே வேக வச்சிங்கன்னா இடியாப்பம் வந்து நமக்கு ஹார்ட் ஆகிடும். சொல்லுது வீட்டில் இருந்தால் டாங்ஸ் வச்சுருப்பேன், அப்படியே கலண்டு விழுது பாருங்க. இப்படி இருக்கணும். இப்படி இருந்தால் தான் இடியாப்பம் வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். இதில் நம்ம வந்து இப்படியே தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்லாம், குருமா இல்லை நமக்கு என்ன விருப்பமோ அதை ஊற்றி சாப்பிட்லாம். இதில் உதுத்து விட்டுக்கோங்க நல்லா. தேங்காய் துருவல் அதை வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். தேங்காய் துருவல் நல்லா நிறையவே சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். சீனி சேர்த்துக்கோங்க, அதான் நல்லாயிருக்கும். இது கூடவே ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இது கூட நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பிரட்டிக்கோங்க. இது ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக வச்சுக்கலாம், இல்லைனா வந்து நைட் டின்னராக கூட வச்சுக்கலாம், இல்லைன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வச்சுக்கலாம். இந்த இடியாப்ப மாவு நம்ம Hema's Kitchen Foods இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வெப்சைட்டில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you.